திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், அவித்யா சேஷ விராக நிரோதோ நிப்பானோ என்கிற இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் காட்டுகிறார்கள். அவித்யா என்றால் அறியாமை. அறியாமையின் காரணமாக நாங்கள் உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு இருக்கிறோம். கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற இந்த 5 உற்பத்தி நிலையங்கள், 5 சென்சர்களுக்குள் உள்நுழைந்ததை, கண்களுக்கு தெரிந்ததை, காதுக்கு கேட்டதை, மூக்குக்கு உணர்ந்ததை, நாக்குக்கு உணர்ந்ததை, உடம்புக்கு உணர்ந்ததை, இவை அனைத்தும் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ நினைப்பின் காரணமாக அதை பிடித்து கொண்டிருக்கிறோம். பிடிப்பின் காரணமாக நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் அறியாமை. அப்போ வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் பிடித்து கொண்டு நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் இல்லாததைத்தான் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் துன்பம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்ட பிடிப்புதான் துன்பம். பொய்யானதை உண்மை என நம்பி அதில் வாழ்வதுதான் துன்பம். இந்த உலகத்தில் யாரை எடுத்து பார்த்தாலும், எவரை எடுத்து பார்த்தாலும் அவர் இருப்பது இந்த உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு எல்லாமே இருக்கிறது. கண்களுக்கு தெரிவது இருக்கிறது, காதுக்கு கேட்பது இருக்கிறது, மூக்குக்கு, நாக்குக்கு, உடம்புக்கு உணர்வது எல்லாமே இருக்கிறது என்று பிடித்து கொண்டு இந்த நினைப்பில்தான் அவர் இருக்கிறார். அப்போ அவர் இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறார். அப்போ அவர் இருப்பது துன்பத்தில். அப்போ இதுதான் துன்பம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது பொய்யானதை உண்மை என நம்பிக்கொண்டிருக்கிறார். அப்போ பொய்யானதை உண்மை என நம்பி இந்த நம்பிக்கையில் வாழும் மனிதன் இருப்பது துன்பத்தில். அவருக்கு துன்பமே உரித்தானதாக இருக்கிறது. அவருக்கு சொந்தம் துன்பம்தான். துன்பத்தை தவிர சொந்தம் என்று அவருக்கு இந்த உலகில் எதுவுமே கிடையாது.
அப்போது இந்த துன்பத்தில் மீளும் வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த அவித்யா சேஷ விராக நிரோதோ நிப்பானோ என்ற இந்த வழியை காட்டுகிறார்கள். இந்த அவித்யா என்கிற அறியாமையிலிருந்து நாங்கள் அறிவியலுக்கு வரணும். அதாவது அறியாமை கொஞ்சம் கொஞ்சமாக கரையணும், கரைந்து கரைந்து அது அறிவியலுக்கு வரணும். இப்போ அவித்யா சேஷ விராக, விராக என்றால் ஆசை நிராசையாக மாறணும். இப்போ நாங்கள் எதை பார்த்தாலும் ஆசைப்படுகிறோம் அல்லது கோபப்படுகிறோம். இந்த ஆசை கோபம் இரண்டுக்கும் மத்தியில் தான் இந்த மனிதர்கள் வாழ்கிறார்கள். விருப்பு அல்லது வெறுப்பு. இப்போ இந்த விருப்பு வெறுப்போடு வாழும் மனிதன் ஆசை கோபம் இந்த இரண்டுக்கும் மத்தியில் தான் இவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போது இது ஆசையிலும் சரி கோபத்திலும் சரி அவர் மீளணும். அப்போது அவர் விராக என்கிற அந்த நிராசைக்கு வரணும். ஆசையற்ற நிலையை அவர் இந்த வழிக்கு வரும்போது, இந்த வழியில் பயணம் செய்யும்போது அவருடைய இந்த ஆசை நிராசையாக மாறுகிறது. அதாவது இருக்கிறது என்ற திருஷ்டியில் பிடித்து கொண்டு இருக்கும் அந்த மனிதன் சத்தியத்தை கண்டு, சத்தியத்தை கையாண்டு, சத்தியத்தை உணர்ந்தபோது அவர் வெளியில் எதுவும் இல்லை, அது மனதில் தான் இருக்கிறது என்று அவர் சத்தியத்தை உணரத் தொடங்குகிறார். அப்போ உணரத் தொடங்குவதன் பிறகு அவர் வெளி உலகில் இருந்து மீள்கிறார். அப்போது அவித்யா சேஷ என்ற அவருடைய அறியாமை கரையத் தொடங்குகிறது. அவர் கரைந்து தொடங்குவதன் காரணமாக அவர் விராகைக்கு வருகிறார். ஆசையிலிருந்து அவர் மீள்கிறார், கோபத்திலிருந்து அவர் மீள்கிறார். அப்போது இதுதான் நிரோத என்ற. அப்போ அந்த ஆசையிலும் சரி கோபத்திலும் சரி மாயையிலும் சரி அவர் மீள்வதுதான் நிரோத என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது இது நிராசையாக மாறுகிறது. அப்போது இதிலிருந்து மீளும் போது அவர் நிரோத என்ற நிர்வாணம் அடையும் வழிக்கு வருகிறார். இதுதான் வழி. அந்த வழியில் பயணம் செய்து அவர் துன்பத்திலிருந்து மீள்கிறார், விடுதலை அடைகிறார், விமோச்சனம் பெறுகிறார். அப்போது இதுதான் நிர்வாணம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த அவித்யா சேஷ விராக நிரோதோ என்ற இந்த வழியில் பயணம் செய்பவர் நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது இந்த வழியில் பயணம் செய்யாமல் நாங்கள் நிர்வாணம் அடைய முடியாது.
துன்பத்திலிருந்து மீள முடியாது, மனதின் மாயையிலிருந்து மீள முடியாது. அப்போ மனதின் மாயையிலிருந்து மீள்வதற்கு நாங்கள் உண்மை என்ன, சத்தியம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்ட விடயத்தை நடைமுறையில் கையாளணும். நடைமுறையில் கையாண்டு பார்க்கும்போது அவர் இந்த சத்தியத்தை கையாளுகிறார். அப்போ வெளியில் அல்ல, மனதில் தான் என்று அவர் முதலில் சத்திய ஞானம் அடைகிறார். புரிந்து கொண்டு இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு சத்திய ஞானம் அடையும் இவர் கிருத்திய ஞானம் என்ற மனதின் மேலும் வழிக்கு வந்து மனதில் மீள்கிறார். அதுதான் கிருத்த ஞானம், மனதில் மீளும் வழி. அப்போ அவருக்கு தான் இந்த அவித்யா என்ற அறியாமை என்ற அறியாமையிலிருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய ராக தேச மோக என்ற ஆசை, கோபம், மாயை கரையத் தொடங்குவது இங்கேதான். அப்போ இதுதான் வழி. அப்போ இந்த வழியில் பயணம் செய்யும் இவர் விராக என்கிற ஆசையிலிருந்து மீள்கிறார், கோபத்திலிருந்து மீள்கிறார், மாயையிலிருந்து மீள்கிறார். மீண்ட சுபாவம்தான் நிரோதோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ இந்த நிரோதைக்கு வந்ததன் பிறகு அப்போ அவர் என்ற துஷ்டியிலிருந்து அவர் விடுதலை அடைந்து விட்டார். அப்போ எனக்கு நானே இல்லாத சுபாவம் இதுதான், எனக்கு நானே இல்லாமல் போகும் வழி இதுதான். அப்போ இந்த வழியில் பயணம் செய்த இவர் துன்பத்திலிருந்து மீள்கிறார், மனதிலிருந்து மீள்கிறார், எண்ணங்களில் இருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போது இதுதான் ஏகாயன மக்கோ அயம் பிக்கவே என்கிற ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. இந்த வழிதான் நிர்வாணம் அடையும் வழி, துன்பத்தில் மீளும் வழி, மனதில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி. இதுவே நிரந்தரமான வழி என்று இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போது சித்தேன நீயத்தி லோகோ சித்தேன பரிகசதி என்கிற மனதால் உருவாக்கப்பட்ட உலகம் மனதின் மாயிலிருந்து விடுதலை அடையும் போது அவர் உலகிலிருந்து விடுதலை அடைகிறார் என்ற பகவான் புத்தரின் சத்தியத்தை கையாள்பவருக்குத்தான் இதை புரிந்து உணர்ந்து பக்தி அக்ஷம் அடைய முடியும் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இதை பிக்கவே பிக்கு, இந்த புத்த சாசனத்தின் இந்த வழிக்கு வராமல், இந்த வழியில் பயணம் செய்யாமல் பகவான் புத்தரின் சத்தியத்தை கேட்டு நடைமுறையில் கையாண்டு இதை உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது, சத்தியத்தை உணர்ந்து அதை உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது அவர் சத்தியத்துக்குள் வருகிறார். அப்போது இதுதான் பகவான் புத்தரின் சத்திய தர்மம். இதை தவிர வேறு இந்த உலகில் வேறு எங்கேயும் சத்தியம் ஒன்று கிடையாது. அப்போ இந்த சத்தியத்தை நாங்கள் முதலில் கேட்கணும். கேட்டு இந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மம் என்ற மனம் உருவான விதம் பற்றி முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்ட விடயத்தை நடைமுறையில் கையாளணும். கையாண்ட விடயத்தை கையாண்டு பார்க்கும்போது அவருக்கு இதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். புரிந்து கொண்ட விடயத்தை அவர் உணரத் தொடங்குவார். உணர்ந்ததன் பிறகு அவர் சத்தியத்துக்குள் வருவார். அப்போ அவருடைய ராக தேச மோக என்ற ஆசை கோபம் மாயை இங்கே கரையத் தொடங்குகிறது. கரைந்து கரைந்து அது முற்றுமுழுதாக கரைந்த சுபாவம் தான் புத்த சுபாவம். அப்போது புத்த சுபாவத்தை அடைந்த இந்த ஸ்ராவக புத்த என்ற இந்த புத்த சுபாவத்தை அடைந்தவருக்கு மீண்டும் ராக தேச மோக என்ற ஆசை கோபம் மாயை கிடையாது அவருக்கு. அப்போது மாயையிலிருந்து மீண்ட சுபாவம், அவர் பொய்யிலிருந்து விடுதலை அடைந்து உண்மைக்கு வந்தவர் இவர்தான். சத்தியத்தை கையாள்பவர் இவர்தான். சத்தியத்தை உள்வாங்கிக் கொண்டவர் இவர்தான். அப்போது கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்தவர் இவர்தான். மாயையிலிருந்து விடுதலை அடைந்தவர் இவர்தான். அப்போது அவர் என்ற திருஷ்டியிலிருந்தும் அவர் விடுதலை அடைந்து விட்டார். அவர் தான் புத்த சுபாவம் அடைந்தவர். அப்போ அவர் இல்லாததை இருக்கிறது என்று அவர் பிடித்து கொள்ள மாட்டார். அப்போ அந்த பிடிப்பிலிருந்து விடுதலை அடைந்தவர் இவர்தான். பிடிப்பிலிருந்து எண்ணங்களின் நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்போ அந்த பிடிப்பிலிருந்து விடுதலை அடையும் போது அவர் எண்ணங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறார், மனதிலிருந்தும் விடுதலை அடைகிறார். அப்போது மாயையிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போது ஒன்னஸ் என்கிற ஒரே சுபாவம் புத்த சுபாவத்துக்குள் வருகிறார். அப்போது வழக்கம் போல இவருக்கு காதுக்கு கேட்கும் சத்தம் வழக்கம் போல கேட்கும், கண்களுக்கு தெரியும் வர்ணம் வழக்கம் போல தெரியும், மூக்குக்கு உணரும் வாசனை மற்றும் துர்நாற்றம் வழக்கம் போல அவருக்கு உணரக்கூடியதாக இருக்கும், நாக்குக்கு உணரும் சுவை வழக்கம் போல அவருக்கு உணரக்கூடியதாக இருக்கும். அதே போல உடம்புக்கு உணரும் குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான இந்த தன்மைகளை அவருக்கு உணரக்கூடியதாக இருக்கும். இது வழக்கம் போல எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நடக்கும். ஆனால் அவர் அதிலிருந்து மீண்டபோது சத்தியத்தை உள்வாங்கிக் கொண்டு சத்தியத்தை உணர்வதன் காரணமாக, சத்தியத்துக்குள் இருப்பதன் காரணமாக அவருக்கு இந்த ஆசை கோபம் மாயை கிடையாது. ராக தேச மோக என்ற ஆசிரவ கிலேஸ் இங்கே கரையப்பட்டது. அப்போ கரைந்ததன் பிறகு அவர் என்ற துஷ்டியிலிருந்தும் அவர் விடுதலை அடைந்து விட்டார். அப்போ மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்து விட்டார். இவர் தான் ஸ்ராவக புத்த என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ இவர் தான் மகா முனிவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போது சித்த விமுக்தி என்று இதைத்தான் கூறினார்கள். மனதிலிருந்து மீண்ட சுபாவம், மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம்.
அந்த பறவையைப் போல, இந்த ஆகாயத்தில் பறக்கும் பறவையைப் போல அவர் சுதந்திரமாக பறப்பார். அவருக்கென்று ஒன்று கிடையாது. உலகத்தையே வென்ற சுபாவம், மரணத்தை வென்ற சுபாவம், புத்த சுபாவம் இதுதான். அப்போ இது இன்றைக்கு நீங்கள் கேட்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் பெரும் பாக்கியவான்கள். நீங்கள் கேட்டுட்டு இதை விட்டுட்டு போகாதீங்க. நடைமுறையில் கையாண்டு பாருங்கள். உங்களாலும் இதை புரிந்து கொள்ள இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணம்.